Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 15வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஆதியாகமம் 30வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து, தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தனையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். ஆகவேதான் ராகேல் சொல்றாங்க, கர்த்தர் எனக்கு இருந்த எல்லா நிந்தனையும் நீக்கிவிட்டார் என்று சொல்லி. இன்னைக்கு நீங்களும் ஒரு வேளை கண்ணீரோடு நிந்தனை போன்ற அனுபவத்தில் நீங்க கடந்து வருகிறீங்களா? கர்த்தர் உங்களையும் நினைத்தருளி உங்க நிந்தனையை நீக்க போகிறார். லூக்கா 1வது அதிகாரம் 24வது வசனத்துல எலிசபெத்து சொல்றாங்க, அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாக எலிசபெத்து கர்ப்பவதியாகி ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தனையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்தார். கர்த்தர் இன்னைக்கு உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். ஏன் தெரியுமா? உங்க நிந்தனையை நீக்கும்படியா. கர்த்தர் இன்னைக்கு உங்களை நினைத்தருளார். ஏன் தெரியுமா? உங்க நிந்தனையை நீக்கும்படியா. நீங்க எப்படிப்பட்ட நிந்தனையின் அனுபவத்துல கடந்து வந்தாலும் சரி, ஒருவேளை கர்ப்பத்தின் கனிக்காக இருக்கலாம், இல்ல குடும்பத்துல கடன் மாறும்படியா இருக்கலாம், இல்ல குடும்பத்துல ரட்சிப்பின் அனுபவமா இருக்கலாம், உடல் சரீரத்துல சுகத்துக்காக இருக்கலாம். எப்படிப்பட்ட நிந்தனையான அனுபவமா இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு உங்களை நினைத்தருளி உங்க நிந்தனையை நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, ராகேலை நினைத்தருளி ராகேலுடைய நிந்தனையை நீக்கின கர்த்தர், எலிசபெத்தை நினைத்தருளி எலிசபெத்தினுடைய நிந்தனையை நீக்கின கர்த்தர், இந்த ஜெபத்துல அப்பா இணைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய நிந்தனையை நீங்க நீக்கும்படியா ஒவ்வொருவரையும் நினைத்தருளுங்க. ஆமேன். எலிசபெத்துக்கு கடாட்சித்த கர்த்தர், எலிசபெத்தை கண்ணோக்கின கர்த்தர், இந்த ஜெபத்தை செய்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி நினைத்தருளி நிந்தனையை நீக்கி நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.